Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Suyog Telematics ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிஸ்னஸ் மாடல் நம்ம பார்த்துடலாம். இவங்களுடைய பிஸ்னஸ் மாடலில் வந்து டவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்க வந்து கொடுக்குறாங்க. தென் POWER சப்ளைக்கு உண்டான POWER ப்ரொடக்ஷன் அவங்களோட தேவைக்கு மினிமமாக இருக்குது. தென் ஃபைபர் கனெக்டிவிட்டி அவங்க வந்து உண்டு பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதல். இவங்களுடைய ரெவென்யூ சோர்சஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவங்க வந்து லாங் டேர்ம் கான்ட்ராக்ட் போடுறாங்க. அந்த revenue sources long term contract சர்வீசஸை வந்து மாஸ்டர் சர்வீஸ் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க, எம்எஸ்ஏ. இவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ரொவைடர் ஃபீஸ் எடுக்கிறாங்க, இது ஒன்று. தென் சைட் ரெண்டல், இது ரெண்டாவது சோர்ஸ். மூணாவது வந்து லோடிங் சார்ஜஸ், நாலாவது யூட்டிலிட்டி அலோகேஷன். இந்த நாலும் வந்து எதெல்லாம் அவங்களுக்கு அப்ளிகபிளாக இருக்கோ அது அதுக்கெல்லாம் சார்ஜ் பண்ணிக்கிட்டே வராங்க. நார்மலாக ஆவரேஜ் கான்ட்ராக்ட் டேர்னர் வந்து டென் ப்ளஸ் இயர்ஸ், அது annual escalation of two point five percent. Then சப்சிக்வெண்ட்டாக payment டேர்ம்ங்கிறது வந்து அட்வான்ஸ்டு மந்த்லி பேமெண்ட் டேர்ம், முன்னாடியே கொடுத்து வரணும், பின்னாடி கொடு கொடுக்கறது கிடையாது. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து கவர்மெண்ட்ஸோட கொஞ்சம் டைஅப் பண்ணி வச்சுட்டு கவர்மெண்ட் சைட்ஸ் அதில் வந்து அக்ரிமெண்ட் போட்டு இவங்க வந்து டவர் இன்பில்ட் பண்ணுறது, அதுக்கு தே அந்த மொபைல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்கறது, சிசிடிவி கொடுக்கறது, இது எதுவுமே கொடுக்குறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக பார்த்தோம்னாக்க கிராமந்தோறும் இவங்களுக்கு வந்து உள்ளே கொண்டு போகிறதுக்கான வசதிகளையும் அதுக்கு ஸ்லம் சைட் செக்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியாக பிரித்து அதையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸ்மால் செல் டவர்ஸையும் குட்டி குட்டியாக போடுறாங்க. இது ஃபைவ் ஜிக்கான பேக் போன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் மாடலில் இருக்கக்கூடியது. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் கோல்ஸ் அண்டு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னோம்னாக்க, மேக்ரோ டவர்ஸ் வந்து மூணாயிரம் ப்ளஸ் எடுக்கணும், ஆட் பண்ணணும்னு பார்க்குறாங்க. அதில் முக்கியமான கிளைண்ட் வந்து பிஎஸ்என்எல் அண்டு வோடஃபோன் ஐடியா. தென் ஐநூறு ஐநூறுக்கு மேலே நியூ டவர்ஸ் எடுக்கிறாங்க. யாருக்காகனா எம்டிஎன்எலுக்கு. இது வந்து scheduled financial year two thousand twenty five. Then new small cell towers வந்து ஆயிரம் ப்ளஸ்க்கு மேலே இருக்கணும்னு பார்க்குறாங்க. இது டென்டேட்டிவ் பிளான். இந்த நியூ செல்ஸ் இது வரும்போது தான் ஃபைவ் ஜிக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். ஃபார்வர்ட் அவுட்லுக் பார்க்கும்போது five G ready urban infrastructure அவங்க கொடுக்கணும்னு பார்க்குறாங்க. ரூரல் ஃபைவ் ஜி கனெக்டிவிட்டி கொடுக்குறாங்க, கொடுக்கணும், அதுதான் அவங்களுடைய ஃபார்வர்ட் பிளான். தென் ரெவல்யூஷனரியில் வந்து எஃப்டிடிஹெச்சில் வந்து ஒரு revolutionary fibre boost for five G, inorganic growth with acquisitions. So இப்போ இதெல்லாம் வந்து இவங்களுடைய ஃபோர்த் கம்மிங் இயர்ஸுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளானாக இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல்.
இப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் தொள்ளாயிரத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி முப்பத்தி மூணு அப்படிங்கிற லெவலில் இருக்கிறதுனால வெரி ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ப்ரீவியஸ் இயர் பெர்ஃபார்மன்சஸில் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து நல்லா பூஸ்ட் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பது பர்சன்ட் நெட் கேஷ் ஃப்ளோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பூஸ்ட் ஆயிருக்கு. ஆனால் ரொம்ப பெருசாக இல்லை, ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் தான். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மைனஸ்ல இருந்தது, இங்கே ப்ளஸ்ஸாக மாறி இருக்கு. தென் சப்சிக்வெண்ட்டாக கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து கொஞ்சம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் வருது. அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து பார்த்தோம்னா அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் வருது. ஒரு கன்சிஸ்டன்சி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ்ல இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இவங்களுக்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கணும். அதனால கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ் வந்து அறுபத்தி மூணு கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா டவர் பில்ட் பண்ணணும், சைட்டை பார்க்கணும், டவர் பில்ட் பண்ணணும். ஸோ இப்போ அந்த எக்ஸ்பென்சஸ் அவங்க பண்ணிட்டே வராங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ஃபினான்ஷியல் ரேஷியோஸில் இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி பார்த்துடலாம். இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்கான்னா ஹையாக இருக்குது, நல்லா ஹையாகவே இருக்குது, நல்லா எழுபத்தஞ்சு பர்சன்ட் இதெல்லாம் நல்லா ஹையாக தான் இருக்குது. தென் லிக்விடிட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அதுவும் வந்து அப்ரோப்ரியேட் லெவல். அதே சமயத்தில் ஒரு சில இடங்களில் நல்லா அப்ரோப்ரியேட் லெவலில் மெயின்டைன் பண்ணுறாங்க. வேல்யூஷனும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா ஹையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்க்கும்போது அசெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டோட்டல் அசெட் நாலு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து share holders fund sorry share holders fund இருபத்தேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். தென் ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முப்பத்தாறு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பதினாலு பர்சன்ட் ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் லெவல் ஐம்பத்தி எட்டு புள்ளி ஆறு அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இது அப்படியே ஸ்லோவா க்ரோத்லயே தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்டா இவன் வந்து இப்போ கரண்டா என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறத குவார்டர்லி ரிசல்ட்ல பாக்குறோம். தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கிறதுனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பத்து புள்ளி ஒரு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ வந்து பதினஞ்சு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது மூணு கோடி ரூபாய் இவங்களுக்கு கம்மியாயிருக்கு ரெவென்யூல. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதுவும் மூணு கோடி ரூபாய் கம்மியாயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரூபா தொண்ணூறு பைசா, கிட்டத்தட்ட ஒரு மூணு ரூபா இல்லாட்டி ரெண்டு ரூபா தொண்ணூறு பைசா ரேஞ்சுக்கு கம்மி ஆயிட்டு இருக்கு. இப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஸ்டாக்னேட் ஆயினா கூட பரவாயில்ல, டிக்ரீஸே ஆயிருக்கு.
அப்படிங்கும்போது இப்போ கொஞ்சம் கரெக்ஷன் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டர்ல இவன் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும்போது இது எகெயின் திருப்பி மேலே பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜிக்ஸாக்கா இருக்கிறதுக்கும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் வந்து இதுல வந்து ஹோல்டிங்ல வந்து எந்த டீட்டெயில்ஸும் இல்லை. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து ஒன்று புள்ளி இருபத்தி ஏழு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுக்கு ஹை இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஃபைவ் ஜி நெட்ஒர்க் எக்ஸ்பான்ஷன், அதுக்குண்டான டவர், அதுக்குண்டான ஃபைபர் கனெக்டிவிட்டி இதெல்லாம் செய்யறதுனால இன்வெஸ்ட்மெண்ட் கேஷ் அவுட்லே ஜாஸ்தியா இருக்கும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் போட்டதுக்கு ஏற்ற மாதிரி ரெவென்யூ வருமா அப்படின்னு சொன்னா கம்மியாக தான் வருங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால ப்ராஃபிட்டபிலிட்டியில வந்து ரிட்டர்ன் ஆன் அசெட் அப்படின்னு வரும்போது இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் இது ஃபியூச்சர்ல இது கேஷ் கவ்வா திரும்பும் போது இது கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும். ஆனா டெக்னாலஜிங்கும் போது சீக்கிரமா அதோட எண்டு வந் வந்துருதுங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப கண்டினியூஸா இவங்க வந்து ஏதோ ஒரு வகையில இன்வெஸ்ட் பண்ணிட்டு, இது வந்து இன்னோவேஷன் அண்டு இன்வெஸ்ட்மெண்ட் இதை பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால இவங்களுக்கு கொஞ்சம் செலவு கண்டினியூஸா கூடிக்கிட்டே இருக்குமோ அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையா இருக்கு. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், புக் பிரைஸ் முந்நூற்றி இருபத்தி எட்டு, ஃபேர் பிரைஸ் அறுநூத்தி தொண்ணூற்றி மூணு, ஃபேர் ப்ரைஸுக்கும் கரண்ட் ப்ரைஸுக்குமான ரேஷியோ ஒன்று புள்ளி மூணு. இப்போ குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து ஐம்பது புள்ளி மூணுன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் பதினாறு புள்ளி ஏழு. இபிஎஸோட டிடிஎம் அறுபத்தி நாலு புள்ளி ஒம்பது, அதோட ஆவரேஜ் பதினாறு புள்ளி இருபத்தி அஞ்சு அப்படின்னு இருக்கு. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ப்ரீவியஸ் இயர்ல இவன் என்ன இபிஎஸ் எடுத்திருக்கிறான், ஐம்பத்தி எட்டு புள்ளி ஆறுன்னு எடுத்திருக்கிறான் ஆனுவலைஸ்டு இபிஎஸ். அப்போ இவன் வந்து எட்டு எடுத்தாலே ப்ரீவியஸ் இயரை ஈக்குவலைஸ் பண்ணிடுது. இதுல கிடைச்சிருக்கக்கூடிய ஆவரேஜ் ஃபிகரான பதினாறு எடுத்தான்னா அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறுக்கு போகுது. அப்படி அறுபத்தி ஆறுக்கு போகும்போது எட்டு ரூபா இபிஎஸ் ப்ரீவியஸ் இயரை காட்டிலும் கூடியிருக்கு அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இவன் சொதப்பாம மாத்திரம் அந்த ஆவரேஜ் ஆவரேஜை வந்து மீட் அவுட் பண்ணிட்டான்னாலே நமக்கு போதுமானது. சரி, அப்ப இபிஎஸ் ஓட டிடிஎத்துல என்ன இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு சொன்னா எக்ஸிட் ஆக போறது பதினாலு புள்ளி ஆறு. இப்போ வந்து ஆவரேஜே நமக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா பதினாறு, பதினாறு புள்ளி ரெண்டு. ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டு ரூபா நமக்கு வந்து கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு ரூபா கூட்டினா அறுபத்தி ஆறு, இல்லை கொஞ்சம் கூட கொடுத்தான்னாக்க அறுபத்தி ஏழு அப்படிங்கிற ரேஞ்சில் இப்போதைக்கு இருக்கு. ஆக்சுவல் ரிசல்ட் இனிமேல் வரக்கூடிய ஃபோர்த்து குவார்டரோட ரிசல்ட் வரும்போது ஆனுவலைஸ்டு இபிஎஸ் கன்சீல் ஆகும். தென் சப்சிக்வெண்ட்டாக நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட் வரும்போது அடுத்த வருஷத்துக்கான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான டிடிஎம் வந்து செட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே வருவோம். குவார்டர்லி அப்டேஷன்ஸ் நம்ம போட்டே வருவோம் இதோடைய ப்ரைஸோட சேஞ்சஸ்க்கு ஏற்ற மாதிரி. இப்போ இவனுடைய கரண்ட்டாக இருக்கக்கூடிய இபிஎஸோட டிடிஎம், அதோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன், அதுலேருந்து ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய இபிஎஸோட டிடிஎம்க்கு இவனோட புல்லிஷ் ட்ரெண்டில் இருந்தான் அப்படின்னு சொன்னால், நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவன் புல்லிஷ் ட்ரெண்டில் இருந்தான்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிறது இவனோட ப்ரைஸ் ரேஞ்சாக இருக்கும். இவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சை கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா எண்ணூத்தி நாற்பது அந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கணும். இல்லை அதையும் கீழே பிரேக் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னாக்க ஐநூத்தி நாற்பதுல இருந்து நானூத்தி ஐம்பத்தெட்டு நானூத்தி அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சுக்கான சப்போர்ட் கிடைக்கிது. இப்போ இவன் இதெல்லாம் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல. இப்போ இவனுடைய எக்ஸ்பனன்ஷியல்ல இவனுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இவனுடைய ப்ராபபிள் ப்ரைஸ் ரேஞ்ச் நம்ம பார்க்கும்போது நான் கீழே இருந்தே சப்போர்ட்ல இருந்தே நான் எடுத்துட்டு வந்துடுறோம். எஸ் த்ரீ நானூற்றி தொண்ணூ நானூற்றி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஐநூற்றி ஏழு, எஸ் டூ எழுநூற்றி பத்துலேருந்து எழுநூற்றி இருபத்தி மூணு, எஸ் ஒன் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவில் மிட் பாயிண்ட் எண்ணூற்றி முப்பத்தி ஆறுலேருந்து எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று. எஸ் ஒன்னை மேலே கட் பண்ணும்போது பிபி சோனுக்குள்ளே வந்துடுறான். பிபி சோனோட ப்ரைஸ் ரேஞ்சு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி பதினொன்று. இதில் பிபி பிரேக் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்று. பிபி சோனை கடக்கும்போது ஆர் ஒன் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி பதினாலு, ஆர் டூ ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி அஞ்சு, ஆர் த்ரீ ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது. வருஷத்துக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பாக தான் அப்டேட் ஆவாங்கங்கிறத நம்ம பார்க்குறோம். எப்பயாவது அதிரி புதிரியாக ரிசல்ட் வந்துச்சுன்னா ஒரு ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணி மேலே செகண்ட் ஸ்டெப் போவான். இப்போ இவனுடைய பிஹேவியர் என்ன ஆயிருக்கு, இவன் வந்து இப்போ மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு, அதாவது ஆர் ஒன்னை கடந்து மிட் பாயிண்ட் போயிட்டு அதை உடைக்க மாட்டாம அப்படியே வந்து கீழே டவுன் ஆயிட்டு இருக்கிறான். அப்போ இவன் mid point to mid point trade ஆகுறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி வந்ததுனாக்க இந்த எண்ணூத்தி முப்பத்தி ஆறுல இருந்து எண்ணூத்தி ஐம்பதுங்கிற லெவல்ல சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா எஸ் டூ எஸ் த்ரீக்கான மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். இப்போ இவன் புல்லிஷ் ட்ரெண்டுக்கு கடந்து அப் ட்ரெண்டுக்கு நல்லா பிரேக் அவுட் கொடுத்து மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் ஹையான இந்த மிட் பாயிண்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டை உடைக்கும் போது இவனுக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் வந்து ஆர் டூ ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி அஞ்சு. இவன் mid point to mid point தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கிறான். அது இப்பவும் ட்ரூ ஆகுது அப்படின்னு சொன்னாக்க ஆர் டூ ஆர் த்ரீ இதுக்கான மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற லெவலுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.